இப்ப நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு லேயர் லேயராக இந்த எண்ணங்கள் பதுங்கி விடுவதால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, எந்த எண்ணமுமே நம்ம கிட்ட பதிஞ்சது அழியறது இல்லை. இப்ப நான் என்ன டெக்னிக் சொல்றேன் அப்படின்னா, இதை எடுக்க முடியாது வெளியில. ஆனா நல்ல எண்ணங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அடுத்த அவனுக்கு செய்யலாமா, இந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்து படிக்க வைக்கலாமா, அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் உதவலாமா, உதவும் கரங்கள்ல போய் அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சலாம். உதவு நீங்க ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தானம் பண்ண வேணாங்க. இந்த உதவும் கரங்கள்ல சில குழந்தைங்க பிறந்து தாய் தகப்ப விட்டுட்டு போயிருக்கான். அந்த குழந்தையை எடுத்து இப்படி ஒரு முத்தம் கொடுக்க மாட்டாங்களா, தன்னை யாராவது கட்டி அணைக்க மாட்டாங்களா, அந்த குழந்தை ஏங்கும். இன்னைக்கு சொல்றேன், அந்த மாதிரி தாய் இல்ல தகப்பன் இல்லைன்னு நினைக்கிற எட்டு மாச குழந்தையை எடுத்து நீங்க முத்தம் கொடுத்தா பத்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணா என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் உங்களுக்கு சத்தியமா உண்டு. ஏன்? அதுக்கு அம்மா இல்ல, அதுக்கு அப்பா இல்ல, அதுக்கு முத்தம் கொடுக்க ஆளே இல்ல அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு யாருமே இல்ல. நீங்க அள்ளி எடுத்து அந்த குழந்தையை கட்டி அணைச்சு ஒரு முத்தம் கொடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா, அந்த அது எவ்வளவு பெரிய நல்ல எண்ணம், எவ்வளவு பெரிய நல்ல கருத்து, நல்ல சிந்தனை, அப்படி போடணும்.